அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ விஸ்வ இந்து பரிஷத்தின் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா தலைமையேற்று நடத்துகின்ற எங்கள் குழுவின் தலைவர் ரொட்டேரியன் எல் சந்திரபிரபு அவர்களே, முன்னிலை வகித்து விழாவினை சிறப்படைய செய்ய வந்திருக்கும் இப்பள்ளியின் தாளாளரும் செயலாளருமான திரு கே ரமேஷ் அவர்களே, முன்னிலை வகித்து விழாவினை சிறப்படைய செய்ய வந்திருக்கும் எங்கள் குழுவின் ஒருங்கிணைப்பாளரும் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் செனட் உறுப்பினரும் திருப்பனந்தாள் எஸ்கேஎஸ்எஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் எஸ் மோகன் அவர்களே, சிறப்புரையாற்றி விழாவினை மேலும் சிறப்படைய செய்ய வந்திருக்கும் விஸ்வ இந்து பரிஷத்தின் தென் தமிழக அமைப்பாளர் திரு ஆர் சேதுராமன்ஜி அவர்களே, நமக்கெல்லாம் அருளாசியுரை வழங்கி மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்க வந்திருக்கும் ஸ்ரீமத் ஸ்ரீரங்கம் பெரியாசிரமம் ஸ்ரீமத் ஆண்டவன் சுவாமி அவர்களின் பொற்பாதங்களை வணங்குகிறேன். மேலும் இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் Thiru G we sir, Thiru line engineer Arun, நகரத் தலைவர் விஹெச்பி மற்றும் ஓய்வு பெற்ற இஓ பன்னீர்செல்வம், திரு சவுந்தரம் சிக்ஸ் கே சங்கர் மற்றும் பரிசு பெற வருகை தந்துள்ள மாணவ மாணவிகள், பள்ளி நிர்வாகிகள், முதல்வர்கள், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள் உங்கள் அனைவரையும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா குழுவின் சார்பாக மாலை வணக்கத்தை கூறி வருக வருக என வரவேற்கின்றேன். நமது பாரதம் பல பெருமைகளை கொண்ட நாடு. அவற்றுள் முதன்மையானது நமது ஆன்மீகம், பண்பாடு மற்றும் கலாச்சாரம்தான். உலகமே வியக்கும் இந்த ஆன்மீகத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் நாம் அனைவரும் பேணி காப்பது பாரத திருநாட்டின் குடிமகனாகிய நம் ஒவ்வொருவரின் தலையாய கடமையாகும். அது மட்டுமல்லாமல் அத்தகைய சீர்மிகு ஆன்மீகத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் நமது பிள்ளைகளுக்கும் வருங்கால சந்ததிகளுக்கும் தெளிவுற உணர்ந்து வாழ்வில் சிறந்து விளங்கிட செய்வதும் நமது முக்கிய கடமை என்றால் அது மிகையாகாது. இன்றைய நவீன யுகத்தில் நமது கலை, பண்பாடு, கலாச்சாரம் எப்படி சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் நன்கு அறிவீர்கள். ஆன்மீக லட்சியத்தை புறக்கணித்துவிட்டு மேலை நாகரிகத்தின் பின்னால் செல்வாயானால் மூன்றே தலைமுறைகளில் உனது இனம் அழிந்து போய்விடும் என சுவாமி விவேகானந்தர் தீர்க்க தரிசனமாக சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே கூறியுள்ளார். சுவாமி விவேகானந்தர் இன்றைய தலைமுறையை சார்ந்த மாணவர்கள், இளைஞர்கள் ஆகிய உங்களிடம்தான் என் நம்பிக்கை இருக்கிறது. அதை வெளிப்படுத்துவதுதான் கல்வியாகும். எல்லா விதமான அறிவும் மனிதனுக்குள்ளேயே இருக்கிறது என்று வேதாந்தம் கூறுகிறது. அந்த அறிவை ஒரு சிறுவரிடம் கூட இருக்கிறது. அந்த அறிவை விழித்தெழும்படி செய்வதுதான் ஆசிரியர்களின் கடமையாகும்.
இதன் அடிப்படையில் தான் இந்திய ஆன்மீகத்தின் அடையாளமாக விளங்கக்கூடிய பகவத்கீதையின் கதாநாயகன் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பிறந்த தினமாம் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி தினத்தன்று பெரும் மதிப்பிற்குரிய திரு எஸ் எம் சுவாமிநாதன், திரு ராம்ஜி, திரு போஸ்டல் குருமூர்த்தி, திரு சக்கரபாணி, திரு ராஜாமணி, திரு பார்த்தசாரதி மற்றும் இன்றளவு எங்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கின்ற திரு கண்ணன்ஜி, திரு மாணிக்கவாசகம்ஜி, திரு குருமூர்த்தி அனைவரும் சேர்ந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா கமிட்டியை தொடங்கினார்கள். இந்தியாவின் முதுகெலும்பின் அடையாளமாக விளங்கக்கூடிய ஆன்மீகத்தின் சாராம்சத்தையும் முக்கியத்துவத்தையும் சிறு வயது முதலே மாணவர்களின் மனதில் பதிய செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்குடன் ஆரம்ப காலத்தில் குறைந்த மாணவ மாணவிகளை வைத்து போட்டிகளை நடத்தி பரிசுகள் வழங்கப்பட்டு வந்தன. அதன் பின்பு கே எம் பி எஃப்பின் முன்னாள் பொது மேலாளர் மறைந்த திரு கே பாலசுப்ரமணியன், திரு முரளி என்கின்ற கல்யாணராமன், திரு ராதாகிருஷ்ணன் ஆடிட்டர், திரு ஜி சூரியநாதன் ஆடிட்டர் மற்றும் ரவி என்கின்ற நாகராஜன் போன்றவர்களின் கூட்டு முயற்சியால் சிறு விதையாக ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாக்குழு இன்று முப்பத்தெட்டு ஆண்டுகளை கடந்து பிரம்மாண்டமாய் வளர்ந்து நிற்கும் ஒரு ஆலமரத்தைப் போல எவரும் அசைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய அமைப்பாக மாறியுள்ளது. எங்கள் நோக்கம் நல்ல நோக்கம், அறம் காக்க அறம் நம்மை காக்கும், இதுவே எங்களின் தாரக மந்திரம் என்ற சொல்லின்படி இன்று சிறப்பாக ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா போட்டிகள் மிகச் சிறப்பாக நடந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்ற உயர் நோக்குடன் செயல்பட்டு வரும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா குழுவின் அயராத உழைப்பின் காரணமாக போட்டிகளில் கலந்து கொள்ளும் ஆர்வம் கும்பகோணம் மாநகரம் மட்டுமல்லாமல் பெரிய கருப்பூர், திப்பிராஜபுரம், பட்டீஸ்வரம், தேனாம்படுகை, திருநாகேஸ்வரம், திருபுவனம், மல்லபுரம், திருப்பனந்தாள், திருவையாறு, ஜெயங்கொண்டம் வரையிலுள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரியை சார்ந்த மாணவ மாணவிகள் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேல் பங்கு கொண்டுள்ளனர். மாணவ மாணவிகளின் திறமையை மேலும் மெருகூட்டவும் திறமைகளை வெளிக்கொணரவும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா குழு அனைத்து விதமான முயற்சிகளையும் பல்வேறு விதமாக எடுத்து வருகிறது. இதன் அடிப்படையில் அடிப்படையில் இந்த வருடம் யோகாசன போட்டிகளை சேர்த்துள்ளோம். இந்த வருடம் போட்டிகளில் பங்கு பெற்ற இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளில் முதலாம், இரண்டாம், மூன்றாம் ஆறுதல் பரிசு மற்றும் சிறப்பு பரிசுகள் என மொத்தம் எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு பரிசுகள் வழங்கப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இக்கமிட்டிக்கு கிடைத்துள்ள தலைவர் வின்வே வாட்டர் கம்பெனி நிறுவனர் உரிமை அதன் உரிமையாளர் ரொட்டேரியன் திரு எல் சந்திரபிரபு அவர்கள் எப்பொழுதும் சிரித்த வண்ணமும் மிகவும் தாராள மனமும் கொண்டவர். அத்தகைய ஒருவரை தலைவராக பெற்றிருப்பதால் தான் ஆண்டுதோறும் போட்டிகளில் பங்கு பெறும் மாணவர்களின் எண்ணிக்கையும் பரிசு பெறும் மாணவர்களின் எண்ணிக்கையும் உயர்ந்துள்ளது. அதே போல எங்கள் விழா குழுவின் அமைப்பாளர் திரு கே கண்ணன்ஜி அவர்கள் விழாவினை எப்படி நடத்த வேண்டும் என்பதை முன்னதாக தீர்மானித்து மிகச் சிறப்பாக வழிநடத்தி கொடுப்பவர்கள். எங்கள் விழாவின் துணைத் தலைவர் ரொட்டேரியன் டி டி மாணிக்கவாசகம், இணைச் செயலாளர் லைன் எஸ் ஸ்ரீதர், திரு ஒருங்கிணைப்பாளர்கள் ரொட்டேரியன் பி ராதாகிருஷ்ணன், திரு பொறியாளர் அருண்ஜி, ரொட்டேரியன் எல் எஸ் ராஜ்குமார் மற்றும் ஆலோசகர்கள் அனைவருமே திறம்பட செயல்படுவார்கள். எங்களின் பொருளாளர் திரு எஸ் ஸ்ரீதரன் அவர்கள் ஸ்ரீ சாரங்கபாணி கோயில் அமுதம் கைங்கரியம் சிறப்பாக நடைபெற ஆவணம் புரிந்து வருபவர். இவ்விழா சிறப்பாக நடைபெற பொருளாளர் என்ற முறையில் அனைத்து வகைகளிலும் அவர்களின் பணி மகத்தானது. எங்களின் குழாவின் அமைப்பு செயலாளர் திரு டி ஆர் வீரராகவன் மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற பணி நிறைவு பெற்ற பள்ளி தலைமை ஆசிரியர். அவரது உழைப்பு, பண்பு, பணிவு போன்ற அழைப்பு போன்றவற்றை நல்ல விஷயங்களை சிறக்க அவரது சிறக்க உறுதுணையாக உள்ளது. அவரது அழைப்பின் பேரில் வார விடுமுறைகளை பொருட்படுத்தாது சேவை மனப்பான்மையுடன் தங்களை அர்ப்பணித்து போட்டிகளுக்கு நடுவராக வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களின் உழைப்பையும் இந்த நேரத்தில் பாராட்டியே ஆக வேண்டும். விழாக்குழு துவங்கிய ஆண்டு முதல் இன்றைய நாள் வரை ஸ்ரீ சரஸ்வதி பாடசாலா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி கட்டிடத்தை போட்டிகள் நடத்த வழங்கி வந்து கொண்டிருக்கும் மறைந்த முன்னாள் தாளாளர் திரு ஆடிட்டர் எஸ் வெங்கடசுப்பன் அவர்களுக்கும், இன்றும் இந்த கட்டிடத்தை வழங்கி வரும் இவ்விழாவின் முன்னிலை வகிக்கும் இப்பள்ளியின் தாளாளர் திரு கே ரமேஷ் அவர்களுக்கும், ஸ்ரீமாதா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் கட்டிடத்தை போட்டிகள் நடத்த வழங்கி கொண்டிருக்கும் பள்ளியின் தாளாளரும் நகர மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியரும் எனது ஆசானும் ஆகிய திரு ஆர் விஸ்வநாதன் அவர்களுக்கும் இத்தருணத்தில் விழாக்குழுவின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அதிக அளவில் பரிசுகள் பெற முதல் மூன்று இடங்கள் பெறும் பள்ளிகளுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கி வரும் ராமசுப்பிரமணியன் ஃபவுண்டேஷன் நிறுவனரும் எனது நண்பரும் ஆகிய மறைந்த திரு கிர்லோஸ்கர் மோகன் அவர்களுக்கும், அதனைத் தொடர்ந்து வழங்கி வரும் அவரின் புதல்வர் திரு எம் வெங்கடேஷ் அவர்களுக்கும் சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழா சிறப்பாக நடத்திட எங்களுக்கு முழு ஒத்துழைப்பை வழங்கி வரும் லயன் கே எஸ் பாலசுப்ரமணியன், ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர் எஸ் கணேசன், ஓவிய ஆசிரியர்கள் ஏ மகேந்திரன், திரு சரவணன், பட்டதாரி ஆசிரியர் எஸ் தனராமன், பட்டதாரி ஆசிரியர் எஸ் ராஜ்குமார், ஓய்வு பெற்ற ஆசிரியர் எஸ் சுவாமிநாதன், ஓய்வு பெற்ற என்எல்சி திரு ஆர் வைத்தியநாதன், ஆசிரியர்கள் டி திருமதி ஜி ரம்யா, திருமதி ரமா, திருமதி ஆர் சக்கரவாணி, திருமதி மணிமொழி ஆகியோருக்கு விழாக்குழுவின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் குழாவின் எங்கள் குழுவின் போட்டிகள் சிறப்பாக நடைபெற முழு ஒத்துழைப்பு நல்கிய ஸ்ரீ சரஸ்வதி பாடசாலா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை மற்றும் தமிழக அரசின் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற நல்லாசிரியருமான திருமதி கே லதா அவர்களுக்கும், விடுமுறை தினத்தையும் பாராமல் நேரில் வந்து எங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்த ஸ்ரீமாதா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் திருமதி ஜி வி கௌரி அவர்களுக்கும், ஆண்டுதோறும் இவ்விழாவில் மாணவ மாணவிகளை பங்கு பெறச் செய்து ஊக்கப்படுத்தி வரும் ஈஸ்வர் சிறப்பு பள்ளியின் முதல்வர் திருமதி கனகவல்லி அவர்களுக்கும், இப்பள்ளியின் இசையாசிரியை திருமதி பிருந்தா வீரராகவன் அவர்களுக்கும் இக்குழுவில் சிறப்பாக செயல்பட எனக்கு உறுதுணையாகவும் உதவியாகவும் இருந்து வரும் திருமதி செல்வி ருத்ரமணி அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று இம்மேடையில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து உதவிய அனைத்து பள்ளி நிர்வாகிகளுக்கும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் போட்டிகளின் விவரங்களை கணினியில் ஏற்றி போட்டிகள் சிறப்பாக நடைபெற உதவிய செல்வி சுபாஸ்ரீ அவர்களுக்கும் பரிசு விவரங்களை கணினியில் ஏற்றி உதவி புரிந்த ஆசிரியர் செல்வி கீர்த்தனா, ஆசிரியர் திரு தினேஷ் மற்றும் அடையாள அட்டைகள், சான்றிதழ்கள் ஆகியவற்றை மிக குறுகிய காலத்தில் சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து கொடுத்த அமுதன் விளம்பர நிறுவனத்தின் திரு டி சபாபதி மற்றும் திருமதி அம்பிகா சபாபதி அவர்களையும் பரிசுகளுக்கான மெடல் மற்றும் சீல்டுகளை மிக குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்து வழங்கிய ரொட்டேரியன் பி ராதாகிருஷ்ணன் ஆகியோருக்கும் எங்கள் விழாக்குழுவின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த விழாவினை கண்டுகளிக்கவும் பரிசு பெற பரிசுகளை பெற வந்திருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் பள்ளி நிர்வாகிகளுக்கும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், லயன்ஸ் சங்கம் மற்றும் ரோட்டரி சங்கத்தில் வருகை புரிந்துள்ள நிர்வாகிகள் மற்றும் நண்பர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வர என விடை கூறி விடைபெறுகின்றேன். திரு ஆண்டவன் சுவாமி அவர்களின் பாதங்களை பொற்பாதங்களை வணங்கி மீண்டும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.